தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக திமுக கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, நவம்பர் 11 திமுக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் வரக்கூடிய 11ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தற்பொழுது மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் தலைவர்கள் சார்பில் அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய நாட்டின் பெரும்பான்மைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் SIR-க்கு எதிராக தொடக்கம் முதலில் இருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் மத்திய அரசின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இது போன்ற செயலில் ஈடுபட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்க சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த SIR கொண்டு வந்திருப்பதாகவும் சிறுபான்மை வாக்குகள், பாஜகவின் எதிர்ப்பு வாக்குகள் ஆகியவற்றை குறிவைத்துதான் இந்த நீக்கக்கூடிய செயல் என்பது நடைபெற்ற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. அதே போல தகுதியுள்ள வாக்காளர்களை நீக்கி தகுதியற்ற வாக்காளர்களை சேர்க்கும் சதி திட்டம் என்பது மத்திய அரசை தனதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வரக்கூடிய 11ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்க தேர்தல் ஆணையம் இந்த திட்டமிட்டிருப்பதாகவும், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை உச்சகாலம் இருக்கக்கூடிய நிலையில் கனமழை மற்றும் மோசமான வானிலை எதிர்பார்க்கப்படும் காலத்திலும் கூட தமிழ்நாடு வாக்காளர்களில் பெரும்பான்மையானோர் கிராம மக்களாக விவசாயிகளாக இருப்பதால் அவர்களை திருப்பி அனுப்பி இருக்கக்கூடிய நிலையில் இந்த செயல்முறை பெரும் எண்ணிக்கையான இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறையும் கனமழை இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக பல்வேறு நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த SIR கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இதனை எதிர்த்து திமுக சார்பிலும் அதே போல மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பிலும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.